ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். உங்களோட எனர்ஜி என்ன, உங்கள் பர்சனோட எனர்ஜி, உங்களோட லவ் லைஃப், இல்லை மேரிட் கப்புள்ஸாக இருந்தீங்கன்னா உங்களோட லைஃப் எப்படி இருக்குது, நோ கான்டாக்ட் செப்பரேஷனில் இருக்கிற கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங் அண்ட் சிங்கிள்ஸ்க்கு என்ன மாதிரியான மெசேஜ், யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்கலாம். என்ன கார்டு வருது அப்படின்னு பார்ப்போம். The Magician. Okay, இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களோட எனர்ஜியை பார்க்கலாம். ஓகே, மெஜிஷியன் அப்படிங்கிறதே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு எனர்ஜி தான். ஸோ உங்களோட எனர்ஜியை பார்க்கும்போது இந்த கார்டை வச்சு நீங்கள் வந்து இப்போ ஒரு மேனிஃபெஸ்டிங் மோடில் இருக்கீங்க. ஓகே, உங்களோட மனசு, உங்களோட எண்ணங்கள், உங்களோட வேர்ட்ஸ் எல்லாமே வந்து யூனிவர்ஸ் கூட ஒரு டைரக்டான ஒரு கனெக்ஷனில் இருக்க மாதிரி இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி. ஓகேவா? யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் எதையுமே வந்து விஷுவலைஸ் பண்ணும்போது எந்த ஒரு டவுட்டுமே வச்சுக்காதீங்க. ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா எந்த டவுட்டும் இல்லாமல் அதை விஷுவலைஸ் பண்ணுங்கள். நடக்குமா நடக்காதா அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு கேள்வியை வச்சுக்கிட்டு நீங்கள் விஷுவலைஸ் பண்ணுனீங்க அப்படின்னா அந்த விஷயம் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நடக்காது. ஓகே, உங்களோட சக்தி, உங்களோட பவர், உங்களோட ஸ்ட்ரென்த் எல்லாமே உங்களோட நம்பிக்கையில் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நீங்கள் தன்னம்பிக்கையோட உங்களுக்கான ஃப்யூச்சரை உருவாக்கணும் அப்படிங்கிற ஸ்டேஜில் இருக்கீங்க. நீங்கள் அட்ராக்ட் பண்ணுற எனர்ஜி ஒரு அபண்டன்ஸ் அண்ட் செல்ஃப் பவர். ஓகேங்களா? இதுதான் இப்போ உங்களுடைய கரண்ட் எனர்ஜியாக இருக்குது. இப்போ உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி என்ன அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி என்ன அப்படிங்கிறது இந்த மெஜிஷியன் கார்டு மூலயமா நம்ம இப்போ பார்ப்போம். அவங்க வந்து இப்போ உங்கள் பக்கம் வந்து ஒரு இன்டென்ஸ் தாட்டில் இருக்காங்க. ஓகேவா? இந்த மெஜிஷியன் வந்து அவங்கள ரெப்ரசன்ட் பண்ணும்போது அவங்க வந்து திரும்பவும் உங்களை வந்து manifest பண்ணுறாங்க. ஓகே, அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எப்படி வந்து நான் அவங்கள திரும்ப என்னோடய வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வரலாம், எப்படி கொண்டு வர முடியும், எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிற யோசனைகள் தான் அவங்க மனசில் இருக்குது. அவங்க லைஃப்பில் கம்யூனிகேஷன் அண்ட் ரியலைசேஷன் இது ரெண்டுமே வந்து இப்போ பில்ட் ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? ஆனால் அவங்க இன்னும் ஸ்டெப் எடுக்க வேண்டிய அந்த தைரியம், துணிச்சல் எல்லாமே அவங்களுக்கு தேவைப்படுது. உங்களை ஒரு கம்யூனிகேஷன் அண்ட் ரியலைசேஷன் ரெண்டுமே பில்ட் ஆகிட்டு இருந்தாலும் உங்களை நோக்கி அவங்களால எந்த ஸ்டெப்புமே இப்போது எடுக்க முடியல. ஏன்னா அதுக்கான துணிச்சல், தைரியம் வந்து இன்னுமே அவங்களுக்கு தேவைப்படுது. ஓகே, இதுவே நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மெஜிஷியன் கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா, மெஜிஷியன் கார்டு வந்து லவ்வில் வருது அப்படின்னா ரிவைவல் ஆஃப் கனெக்ஷன். ஓகேங்களா? இது வந்து லாங் செப்பரேஷன் ஆனாலும் சரி, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும், ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும், என்ன கிளாஷஸ் இருந்தாலுமே இப்போ யூனிவர்ஸ் வந்து ரெண்டு பேரையுமே திரும்பவும் கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கு. அதுதான் இந்த மெஜிஷியன் கார்டு மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு உணர்த்துறாங்க. மேஜிக் ஆஃப் லவ், திரும்பவும் வந்து அந்த காதல் வந்து உயிர் பெற போகுது அப்படிங்கிறது தான் இந்த மெஜிஷியன் கார்டு மூலயமா நமக்கு தெரியறது. ஓகே, உங்ககிட்ட வந்து உங்களுக்கும் சரி உங்கள் பர்சனுக்கும் சரி இடையில வந்து ஒரு நியூ பிகினிங் வரும். ஓகே, ஒரு நல்ல கிளாரிட்டி இருக்கும். உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு உண்மையான ரிலேஷன்ஷிப் வந்து பில்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதுவே நீங்கள் மேரிட் கப்புளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட திருமண வாழ்க்கையில் வந்து இந்த கார்டு வர பட்சத்தில் ஒரு ரெனிவல் எனர்ஜி இருக்குது. ஓகே, ஒரு நியூ ஸ்பார்க், ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. உங்கள் பார்ட்னர் கூட உங்களுக்கு ஒரு நியூ ஸ்பார்க்கை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, கப்புள்ஸ்க்கு இந்த கார்டு வந்து கம்யூனிகேஷன் ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறத மீன் பண்ணுற ஒரு கார்டு. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிற ஒரு ஸ்டேஜ் வருது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மீன் பண்ணுது. சில பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு நியூ ப்ரொப்போசல் இல்லை ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீயூனியன் கூட வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அண்டு இதுவே நீங்கள் நோ கான்டாக்ட் செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா இது வந்து ஒரு direct manifestation and reconnection card. ஓகேங்களா, நீங்கள் என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்களோ அது ஒர்க் அவுட் ஆகும். அவங்க வந்து உங்கள் ஞாபகத்தில் தான் இருக்காங்க. அதாவது உங்கள் பர்சன் உங்கள் கூட நோ கான்டாக்டில் இருக்காங்க, உங்கள் கூட செப்பரேஷனில் இருக்காங்க அப்படின்னா அந்த பர்சன் வந்து உங்களோட ஞாபகத்தில் தான் இருக்காங்க. அதை தான் இந்த கார்டு சொல்லுது. அவங்களுமே சைலண்ட்டாக உங்களை வந்து அவங்க லைஃப்குள்ளே எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் கிட்டே கேட்டுட்ருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி கம்யூனிகேஷன் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வரப்போகுது. ஓகே, உங்கள் பர்சன் மெசேஜ் ஆர் ட்ரீம் இல்லை ஒரு சடன் கால் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் கம்யூனிகேட் பண்ண போகிறீங்க. ஓகே, அதுதான் இந்த கார்டு மூலிமா தெரியுது. ஸோ யூனிவர்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா நம்பிக்கையோடு இருங்க. ஓகே, மேஜிக் ஒர்க் ஆகிட்டுருக்கு. Behind the scenes magic is working. அதுதான் வந்து இந்த மெஜிஷியன் கார்டு மூலயமா சொல்கிறாங்க. இதுவே நீங்கள் சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சிங்கிளாக இருக்கவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு மேனிஃபெஸ்ட் லவ் கார்டு. நீங்கள் அட்ராக்ட் பண்ணுற சோல்மேட் கூட ஒரு நல்ல கனெக்ஷன் வந்து உங்களுக்கு பில்ட் ஆகுது. ஓகே, நீங்கள் பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டில் இருந்தீங்க அப்படின்னா நியூ ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப பியூராக உங்ககிட்ட அட்டாச் ஆகும், உங்ககிட்ட கனெக்ட் ஆகும். ஓகேங்களா, யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கான பர்ஃபெக்ட் மேட்சை வந்து அனுப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா சிங்கிள்ஸ்க்கு யூனிவர்ஸ் கொடுக்குற மெசேஜாக இருக்குது. ஸோ ஓவரால் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் கையில் தான் உங்களோட வாழ்க்கை மந்திரம் இருக்குது. ஓகே, மெஜிஷியன் கையில் எப்படி அந்த மேஜிக் ஸ்டிக் இருக்கோ அதே மாதிரி உங்கள் கையில் தான் உங்கள் வாழ்க்கையோட மந்திரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் உங்களோட எனர்ஜியை எப்படி பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத பார்த்து தான் யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு பதில் கொடுக்கும். ஓகே, நீங்கள் பாசிட்டிவாக உங்களோட எனர்ஜியை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கான பலனை பெறுவீங்க.
நீங்கள் நெகட்டிவ் தாட்ஸ்லேருந்து நெகட்டிவாக உங்களோட எனர்ஜியை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அதுக்கான பலனை தான் யூனிவர்ஸ் கொடுப்பாங்க. ஓகே, நம்மளோட எனர்ஜிங்கிறது நம்மளோட தாட் ப்ராசஸ் தான். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்மளோட எனர்ஜியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையே நினைங்க, அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கணும், விஷுவலைஸ் பண்ணுங்கள், பாசிட்டிவாக விஷுவலைஸ் பண்ணுங்கள், நம்பிக்கையோடு விஷுவலைஸ் பண்ணுங்கள், எந்த சந்தேகமும் இல்லாமல் விஷுவலைஸ் பண்ணுங்கள். எதை விட்டும் அந்த நம்பிக்கையிலேருந்து டிட்டாச் ஆகாதீங்க, விஷுவலைஸ் பண்ணுறதுலேருந்து டிட்டாச் ஆகாதீங்க. உங்களுக்கான மேஜிக் வந்து ஆல்ரெடி ஸ்டார்டட் டு ஒர்க். ஓகேவா? மேஜிக் வந்து ஆல்ரெடி ஒர்க்கிங். ஸோ நீங்கள் வந்து உங்களோட எனர்ஜியை வந்து ஒரு பாசிட்டிவாக பயன்படுத்துங்க. ஓகேவா? இதுதான் யூனிவர்ஸ் ஓவரால் சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ நீங்களே உங்களோட ரியாலிட்டியை எழுதுகிற மெஜிஷியன். உங்களோட காதல் வந்து திரும்பவும் நீங்கள் நினச்ச மாதிரியான ஒரு பிளாசமை கொடுக்க போது, நினச்ச மாதிரி உங்கள் ரிலேஷன்ஷிப் இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த மெஜிஷியன் கார்டு மூலிமா யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. நீங்களும் உங்களோட பர்சன் ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் நினச்சிட்ருக்கீங்க. லவ் லைஃப்பில் வந்து ஒரு நியூ பிகினிங் வரப்போகுது, கம்யூனிகேஷன் வரப்போகுது. மேரேஜ் லைஃப்பில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு ரெனியூவல் அண்ட் ஹார்மோனியை அதிகரிக்க போகுது. சிங்கிள்ஸ்க்கு வந்து அவங்க நினச்ச மாதிரியே ஒரு சோல்மேட் வந்து என்ட்ரி ஆக போகிறாங்க. ஸோ யூனிவர்ஸ் வந்து ட்ரஸ்ட் the magic. Okay, இதுதான் உங்களுக்கு சொல்கிறாங்க. ட்ரஸ்ட் the magic அப்படிங்கிற மெசேஜ் தான் இந்த மெஜிஷியன் கார்டு மூலிமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிறாங்க. இது எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைனா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.